அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரேஷன் கடை நேர்காணலில் நம்மளோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நேற்றுக்கு அட்டன் பண்ணியிருக்காங்க. அதாவது இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மதியம் பன்னிரெண்டு முப்பது பேட்சுக்கு அவங்க போயிருக்காங்க. அவங்களுக்கு நேர்காணலானது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றின முழு தகவலையும் நம்மளோட சேனலில் பகிர்ந்துக்க இருக்காங்க. அதாவது இது வரைக்கும் யாருக்கும் இப்படி நேர்காணல் நடந்த மாதிரி எனக்கு தெரியலை. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்கல. இவங்க சொன்னது கொஞ்சம் நமக்கு புதுசாக இருந்துச்சு. வாங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் அதை பற்றின முழு தகவலையும் தெரிஞ்சுக்க முடியும். வணக்கம் பத்மினி, உங்களோட நேர்காணலானது எப்படி நடந்துச்சு, அதை நீங்கள் எப்படி எதிர்கொண்டீங்க, அது பற்றின பதிவுகளை நீங்கள் இப்போ சொல்லுங்கள்.
என் பேர் பத்மினி, நான் கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறேன். இருபத்தி ஆறாம் தேதி வந்து நான் நவம்பர் இருபத்தி ஆறு வந்து அட்டன் பண்ணேன் இன்டர்வியூ. நான் வந்து டுவெல் தேர்ட்டி பேட்ச் மதியானம் தான் எனக்கு இன்டர்வியூ போட்டிருந்தாங்க. குழு நம்பர் ஒன்ல போயிருந்தேன். ஃபர்ஸ்ட் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்காக வெயிட் பண்ண வச்சிருந்தாங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் ஒன்றும் இல்லை, பிஎஸ்சியும் மெயினாக பா இருந்தா ஓகே அப்படின்னு பாக்குறாங்க, கேட்குறாங்க. முன்னுரிமை என்னென்ன இருக்கோ அதெல்லாம் கொண்டு வர சொல்றாங்க. ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு கூட பெருசா கேட்கல எங்களுக்கு. அப்புறம் அஞ்சு பிளேஸ் வந்து உங்களுக்கு நியர்பையா என்ன இருக்கோ அதை வந்து செலக்ட் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா நம்மளா தான் எழுத சொல்லிட்டாங்க, அவங்க வந்து ஃபார்ம்லாம் எதுவும் கொடுக்கல. அதனால அஞ்சு மட்டும் நம்மளா எழுதி கொடுத்தோம், பக்க பக்கத்துல இருக்க சொசைட்டி நேம் எல்லாம்.
ஓ!
அதுக்கப்புறம் அது அவ்வளவுதான். அங்க இருந்து வந்து கூட்டிட்டு போனாங்க, நாலு நாலு பேரா கூட்டிட்டு போய் இன்டர்வியூ நடக்கிற இடத்துக்கு முன்னாடி வெயிட் பண்ண வச்சிருந்தாங்க. ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் மேக்சிமம் பத்து நிமிஷமாவது பேசினாங்க. என்னோட பேர் கூப்பிட்டோன்னு நான் உள்ள போனேன். போனதுக்கு அப்புறம் அவங்க வந்து சைன் பண்ண சொன்னாங்க. சைன் பண்ணிட்டு நார்மலா பேர் என்ன அப்படின்னு கேட்டாங்க. இப்ப நான் வந்து புதுக்கோட்டையில இருந்து வந்திருக்கேன் அப்படிங்கறனால ஆஹ் புதுக்கோட்டையில இருந்து இங்க வந்திருக்கீங்களாமா அப்படின்னு சொல்லி டீட்டெயில்ஸ் கேட்டாங்க. ஆமான்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் என்ன மேஜர், என்ன காலேஜ்ல என்ன படிச்சிருக்கீங்க, என்ன மேஜர் அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்து பிஏ சைக்காலஜி அண்ட் சோசியாலஜி அப்படின்னு சொல்லி சொன்னேன். சொன்னோன்னா அவங்க வந்து நார்மலா ஜாலியா தான் பேசினாங்க. அதுக்கப்புறம் வந்து எங்களை மூணு பேரை பத்தி சொல்லுங்க, நான் எங்க மூணு பேரோட மனசுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டாங்க.
ஓ!
நான் வந்து சொன்னேன், மூணு பேர்ல ஆஹ் நேர்ல பார்த்தோன்னே சொல்ல முடியாது, அது வந்து கவுன்சிலிங் மாதிரி, அது ஒரு கவுன்சிலிங் கொடுக்கறது தான் சைக்காட்ரிக்ஸோட வேலையே அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ம்.
அப்புறம் அவங்க ஜாலியா என்னை பத்தி சொல்லுங்க, நான் மனசுல என்ன நினைக்கிறேன், இப்ப நான் வந்து கவலையா இருக்கேன் என்ன சொல்லுங்க அப்படின்னா, ரொம்ப டிப்ரெஷனா இருந்தா அதை வந்து பேசி பேசி கொண்டு வந்து சரி பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்லி அதை பத்தி கொஞ்ச நேரம் பேசினாங்க.
ம். ஓ!
நம்ம மேஜரை பத்தி தான் பேசினாங்க.
ஓ!
அதுக்கப்புறம் என்ன கேட்டாங்கன்னா, புதுக்கோட்டையில என்ன ஃபேமஸ் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்து சித்தன்னவாசல், மலைக்கோட்டை, திருமயம் மலைக்கோட்டை அப்படின்னு சொன்னேன். சொன்னேன்னா ஓகே அப்படின்னாங்க. கோயம்புத்தூர்ல எங்கெங்கெல்லாம் போயிருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்து கோயிலுக்கு அதிகமாக போயிருக்கேன், மால்ஸ் போயிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆன்மீகத்துல அதிக ஆர்வமா அப்படின்னு கேட்டாங்க. அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னோம்.
ம்.
ஆஹ் அறுபடை வீடுகள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆஹ் அதை நான் சொன்னேன். சொன்னதுக்கு அப்புறம் நம்ம என்ன பேசுறோமோ அதை அந்த ஃப்ளோல தான் அவங்க கேள்வி கேட்டாங்க. எனக்கு வந்து ரேஷன் கடையை பத்தி ஒரு கேள்வி கூட எனக்கு கேட்கல.
ஓ!
அப்புறம் ஃபேவரட் சப்ஜெக்ட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
ஆ.
ஆஹ் நான் தமிழ் அப்படின்னு சொல்லவும் செய்யுள் உரைநடையில ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏதாவது பாடல் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆஹ் நான் வந்து ஒரு கவிதை ஒன்று, இன்ட்ரடக்ஷன் கவிதை மாதிரி ஒன்று சொன்னேன்.
ஓ! ம்.
ஆஹ் எனக்கு அப்போதைக்கு அதுதான் ஞாபகம் இருந்தது, அதனால நான் சொன்னேன். ரேஷன் கடைக்கு போயிருக்கீங்களா இதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
ம்.
ஆஹ் ரேஷன் கடைக்கு போயிருக்கேன், பொருள்லாம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இது என்ன கேட்டாங்க, ஆஹ் குரூப் ஃபோர் அட்டன் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லி கேட்டாங்க.
இந்தா எடுங்க.
நான் ஒன் டைம் எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஓகே அப்படின்னாங்க.
ம்.
எனக்கு எப்படி இருந்ததுன்னா, அவங்க வந்து நல்லா ஜாலியா பேசினாங்க. இன்டர்வியூ மாதிரி எனக்கு தெரியல. எனக்கு வந்து ஃப்ளோல ஒரு கான்வர்சேஷன் மாதிரி கொஞ்சம் நேரம் பேசுனாங்க. அதுக்கப்புறம் வந்து கேள்வி வந்து நம்ம என்ன சொல்றோமோ, நமக்கு என்ன ஃப்ளோ இதுல ஆரம்பிக்கிறோமோ அது அந்த ரிலேட்டடா தான் நம்மள்ட்ட கே கொஸ்டினே வைக்கிறாங்க. என்னோட கூட வந்திருந்தவங்கள்ட்டையும் அப்படிதான் கேட்டிருக்காங்க. ஸோ யார்கிட்டயுமே வந்து இதுதான் இந்த கொஸ்டின் கேட்கணும்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர் பண்ணி எதுவுமே அவங்க கேட்கவே இல்லை. நம்ம சொல்றது, நம்ம பேசுறது எதுல இன்ட்ரெஸ்ட், அப்புறம் ஹாபி என்னன்னு அப்படின்லாம் கேட்டாங்க. நான் டைப்ரைட்டிங் முடிச்சிருக்கேன், டைப்பிங் ஹையர் ரெண்டுமே முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்க வந்து ஃபாண்ட் என்ன ஃபாண்ட்ல அடிப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இல்லை நான் வந்து மிஷின்ல தான் அடிப்பேன், இது அடிச்சிருக்கேன், நான் இன்னும் சிஸ்டம்ல ஒர்க் பண்ணதில்லை அப்படின்னு சொல்லி சொன்னேன். ம் சரி ஓகே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. போகும்போது என்ன நினைச்சு போனேன்னா, ரேஷன் கடையை பத்தி கேட்பாங்கன்னு ஓரளவுக்கு இந்த வீடியோ இந்த சேனல்ல போட்ட எல்லா வீடியோஸுமே பார்த்து எல்லா கொஷினுமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனேன். மே இது மினிஸ்டர்ஸ் நேம் எல்லாமே நான் படிச்சுட்டு போயிருந்தேன். எல்லாமே கிளியரா தான் போயிருந்தேன். ஆனா எனக்கு அந்த ரிலேட்டடா ஒரு கொஷின் கூட கேட்காதான் எனக்கு கொஞ்சம் கவலை.
ஓ!
என்னன்னா எல்லாருமே அது ரிலேட்டடா தான் படிச்சுட்டு பார்த்துட்டு போயிருப்பீங்க. கரண்ட் அஃபேர்ஸ், ஜிகே, எனக்கு அந்த மாதிரி கூட கேட்கல. நம்ம பேசுறது வச்சுதான் கேட்குற மாதிரி இருக்கு. என் ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு முடிச்சுட்டு இன்டர்வியூ முடிச்சுட்டு வந்து சொன்னாங்க, அதே இடத்துல தான். அவங்க சொன்னதும் அவங்க பேர் என்னன்னு கேட்டாங்களாம். ஷர்மிளான்னு சொல்லவும் ஷர்மிளாக்கு மீனிங் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். ஸோ அது ரிலேட்டடாக அவங்களுக்கு வந்து மேகம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளவுட் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ மேகம் ஏன் மழை வருது, எப்படி மழை வருது, எதனால அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ஓ! ம்.
மீன் ஏன் உப்பு தண்ணியில வாழுது, எதை சாப்பிடுது அப்படின்லாம் சொல்லி கொஸ்டின் கேட்டாங்களாம்.
ஓ.
ஸோ நம்ம என்ன எய்ம் பண்றோங்கிறது முக்கியம் இல்லை. அங்கே பேசும்போது அவங்க கேட்குற கொஸ்டினுக்கு கொஞ்சம் லைட்டாக யோசிச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க கேட்கறதுக்கு மட்டும் யோசிச்சு சொன்னாவே போதும்.
ஆமா.
நம்ம என்ன பேசுறோமோ அது ரிலேட்டடாக தான் அவங்க மெயினாக கேட்குறாங்க. மற்றபடி பயப்படாதீங்க, தைரியமா போங்க. எனக்கு வந்து அது நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு பயமா இல்லை. அது போற முன்னாடி வரைக்குமே நான் ரொம்ப பயந்துட்டு போனேன். ஆனா நான் உள்ள போனதுக்கு அப்புறம் நார்மலா ஆயிட்ட மாதிரி தான் இருந்தது. அவங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் மோஸ்டா நான் எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணிட்டேன். அது கரெக்டோ தப்போ ஆனா ஆன்சர் எல்லாம் பண்ணிட்டேன். அவங்க எந்த இடத்துலயும் எனக்கு தப்பு அப்படின்னு சொல்லி எதுவும் சொல்லல.
ஓ.
சரி ஓகே அப்படின்னு சொல்லவும் சரி பத்மினி thank you அப்படின்னு சொன்னாங்க. நானும் ஓகே மேம் thank you அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்போ ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நல்ல ரிசல்ட் வரும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
வேற
நீங்க வந்து நேர்முக தேர்வுல வெற்றி பெற வாழ்த்துக்கள் பத்மினி. எங்களோட அழைப்பை ஏற்று உங்ககிட்ட உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எங்ககிட்ட ஷேர் பண்ணதுக்கு மிக்க நன்றி.
ம் தேங்க்யூப்பா.
Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது T N job update சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.